உங்களுடைய குதிங்கால் வந்து அடிக்கடி பெயினாக இருக்குங்களா? இந்த கால் பாதத்தில் வந்து இந்த குதிங்கால் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப பெயினாக இருக்குது, ரொம்ப குத்துற மாதிரி இருக்குது, ரொம்ப வலிக்குது, இந்த பாதம் எல்லாமே எரியுது, வலி ஏற்படுதுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சியை வந்து செய்யுங்க. இந்த பயிற்சி பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய அந்த பாத எரிச்சல், பாத வலி, முக்கியமாக அந்த குதிங்கால் பெயின் வந்து சரியாவது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பயிற்சி பாருங்கள். உங்களுடைய கால் விரலால் வந்து நீங்கள் நிற்க முயற்சி பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 10லிருந்து 15 முறை இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது முதல் பயிற்சி. இரண்டாவது பயிற்சி பாருங்கள். ஒரு சேரில் போய் உட்காந்துக்குங்க. உங்களுடைய இந்த கால் விரல்களை வந்து இந்த மாதிரி இந்த பொசிஷனில் நீங்கள் செய்யுங்க. புரியுதுங்களா? வேணால் ஒரு டவல் போட்டுக்கோங்க. டவல் மேலே வச்சு அந்த டவலை நீங்கள் உங்கள் கால் விரல்களால் வந்து இழுக்க முயற்சி பண்ணுங்கள். இது ஒரு பயிற்சி. மூன்றாவது பயிற்சி பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த மாதிரி காலை இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி சேர்த்தி இப்படி கிளாப் பண்ணுற மாதிரி அந்த இரண்டு கால்களையும் இந்த மெத்தடில் லைட்டாக கிளாப் பண்ணுற மாதிரி ஒரு பயிற்சி, இதுவும் நீங்கள் பண்ணணும். அடுத்து உட்கார்ந்தவாறே அதே மாதிரி உட்கார்ந்த இடத்துலையே திரும்ப அந்த டோவை வந்து அந்த குதிங்காலை மட்டும் நீங்கள் தூக்கணும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ இந்த பயிற்சிகள் எல்லாமே ஒரு 10லிருந்து 15 முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். சரி, இப்போ லாஸ்ட் பயிற்சி பாருங்கள். இப்போ உங்களுடைய கால்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மசில் இருக்கும், அதாவது பிளான்டர் ஃபேஷியான்னு சொல்லக்கூடிய அந்த மசில் இருக்கும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு நிமிடம் இப்படி வச்சிங்கன்னா போதும். இதே பொசிஷனில் வச்சிங்கன்னா போதும். ரிலீஸ் பண்ணிவிடுங்க. இது அதே மாதிரி எங்கேயாவது மணல் இருந்ததுன்னா, அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் மணல் நிறையா இருக்குது அப்படின்னா அந்த மணலை நீங்கள் நடக்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ கடற்கரையோரம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து அந்த மணலை நடந்துட்டு இருந்தாலே போதும், அந்த பாதம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லைனா கூட எங்கேயாவது ஒரு மணல் இருந்துச்சுன்னா அதில் நடக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பாத வலி, அந்த குதிங்கால் வலி போவதை பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த 5 பயிற்சியும் ஒவ்வொரு பயிற்சியும் ஒரு 10லேருந்து 15 முறை செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு அந்த குதிங்கால் வலி, உங்களுடைய பாத எரிச்சல், பாத வலி எல்லாம் போவதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இயற்கை மனிதன் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.